அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அமெரிக்காவால் புரோக்கர் பண்ணப்பட்ட பீஸ் ஒன்று காசாவில் செயலில் இருக்கிறது. அது சம்பந்தமான பல அரிய தகவல்களை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள். இந்த வீடியோவில் தாலிபான்கள் பற்றி சற்று பேசுவோம். அமீர் கான் முத்தகி டெல்லிக்கு வந்தார். அவர்களுடைய தாய் வீடு தேவபந்துக்கு சென்றார். ஏராளமான வரவேற்பு. முதல் 2 நாளில் இருந்த தயக்கம் அதன் பிறகு இல்லை. நமது சங்கிகள் போட்ட கூக்குரலில் அவர் இன்னும் அதிகமாக உலகின் மூலை முடுக்குகளிலெல்லாம் அவருடைய விஜயம் மிக பெரிதாக பேசப்பட்டது. அன்பார்ந்த நேயர்களே, உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால், நமது பொது ஊடகங்கள், குறிப்பாக பிரிண்ட் மீடியா, ஆப்கானிஸ்தானில் தாலிபான்களுடைய ஆட்சி அல்லது இஸ்லாமிக் அமீரத்துடைய ஆட்சி வந்த காலத்தில் இருந்தே தாலிபான்களை பற்றி அச்சுறுத்தி கொண்டே இருந்தது. ஆனால் அவர்கள் ஆட்சியை பிடிக்கும்போது இங்கே ஆட்சியில் இருந்த அரசு, பிஜேபி அரசு, பெரிய அளவில் அவர்களுக்கு சில உதவிகளை செய்தது. இப்பொழுதுள்ள அவருடைய வருகை கூட அவர் தீவிரவாதிகள் என்ற லிஸ்டில் ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு அவையின் லிஸ்டில் இருந்து அவருடைய பெயர் நீக்கப்பட்டு அல்லது தற்காலிகமாக விலக்கப்பட்டு அவர் இங்கே வந்திருக்கிறார். அமெரிக்கா போய் ஆப்கானிஸ்தானில் லட்சக்கணக்கான மக்களை கொண்டு அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை உண்டு கொள்ளையடித்து அங்கே இருந்த நேச்சுரல் கேஸ் என்று கொள்ளக்கூடிய செல்வத்தை கொள்ளையடித்துவிட்டு அங்கே கபலீகர்களை நடத்தி கிறிஸ்தவ மிஷினர்களை தாராளமாக வேலை செய்ய செய்து அங்கே இருந்த மக்களை மாடர்னைசேஷன் என்ற பெயரில் இஸ்லாத்தை விட்டு வெளியே கொண்டு வந்து அழகி போட்டியும் சினிமா ஹால்களையும் கொண்டு வந்து அந்த மக்களை ஒழுக்கத்திலும் ஒன்றுமில்லாமல் செய்த போது தாலிபான்கள் பொறுமையாக அமெரிக்காவையும் அதற்கு பக்கத்துணையாக வந்த 51 நாடுகளையும் எதிர்த்து போராடினார்கள். ஒவ்வொரு துப்பாக்கியிலும் அந்த துப்பாக்கியில் இருந்து வெளிப்போகின்ற குண்டுகளிலும் சிலுவை இருந்தது என்பதை நாம் அப்பொழுதே நிரூபித்து தாலிபான்களின் பிடியில் என்ற நூலில், யுவானி ரெட்டியினுடைய நூலில் அதை நாம் பதிவு செய்திருக்கிறோம். எந்த அளவுக்கு கிறிஸ்தவ மிஷினர்கள் அங்கே வேலை செய்தது என்று அதில் மிகவும் ஆழமாக இருக்கிறது. ஆகவே மக்கள் மாற்றம், அதன் மூலம் ஆட்சி மாற்றம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டுதான் ஆப்கானிஸ்தானுக்குள்ளால் சென்றார்கள்.
சென்ற உடனேயே அங்கே இவர்களுக்கு எதிராக போராடிய தாலிபான்கள் எல்லாம் தீவிரவாதிகளாம், இவர்களெல்லாம் தியாகிகளாம். நமது நாட்டிலே கூட அப்படி ஒரு புயலே அடித்தது. அதன் பிறகு 2015 ஒரு படைப்பாளர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற போது நான் சொன்னேன், இங்கே போராடிய சுபாஷ் சந்திர போஸும் அஜித் சிங் போன்றவர்களெல்லாம் போராளிகள், தியாகிகள், அங்கே ஏற்று போராடுபவர்கள் என்ன தீவிரவாதிகளா? அவர்கள் என்ன அமெரிக்காவில் பொய்யா தீவிரவாதத்தை செய்கிறார்கள்? தங்களுடைய நாட்டை ஆக்கிரமிக்க வந்த அமெரிக்கா அதனோடு வந்த 51 நாடுகளையும் ஏற்று போராடுகிறார்கள் என்ற காணொலி வெளியே வந்த பிறகுதான் தாலிபான்கள் மீதுள்ள பார்வை ஓரளவுக்கு மாறியது. அதன் பிறகு யுவானி ரெட்லி போன்றவர்கள் கொண்டு வந்த அந்த நூல்கள், அடுக்கடுக்காக வந்த இலக்கியங்கள் எல்லாம் தாலிபான்கள் உண்மையிலேயே நீதிக்காகவும் தங்களுடைய உரிமைகளுக்காகவும் தங்களுடைய நாட்டினுடைய விடுதலைக்காகவும் போராடுபவர்கள் என்பதை உறுதிப்படுத்தின. அதன் உச்சகட்டமாக தான் இப்பொழுது அமீர் கான் முத்தகி அவர்களுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இஸ்லாமிக் அமீரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தானை நாம் பார்க்க வேண்டும். இப்போதும் இங்கே கொதிப்புகள் எழுகின்றன. இன்னும் அவர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து விட வேண்டும் என்று முயற்சிகள் நடக்கிறது. இன்றைக்கு எப்படி காசாவிலே உள்ள நீர்த்துணைகளையும், காசாவிலே 56 டீசாலினேஷன் பிளான்ட்டுகளை, கிணறுகளை இஸ்ரேல் அழித்திருக்கிறது. அதை விட அதிகமான டேம்களையும், அது ஒரு மலைப்பாங்கான பூமி ஆப்கானிஸ்தான், டேம்களையும் மின் உற்பத்தி சாதனங்களையும் தரைமட்டமாக்கி ஒன்றும் இல்லாமல் அந்த மக்களை அங்கே அது கஞ்சா கடத்துவதில் மிக முக்கியமான நாடாக ஆக்கி அனுப்பினார்கள். இன்று கஞ்சாவிலிருந்து விடுபட்டு, வட்டியிலிருந்து விடுபட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் பெண்களை அலோவ் பண்ணலை, நாங்கள் ரெண்டாவது ப்ரெஸ் மீட்டில் பெண்களை அலோவ் பண்ணாங்களா இல்லையாங்கிறத பற்றி சொல்லாமல் ஒரு ஜெண்டர் ஜஸ்டிஸை பற்றி பேசுகிறாங்க. இஸ்லாத்தில் பெண்களுக்கு சமமான உரிமை இருக்கிறது. இவர்கள் இஸ்லாத்தை முன்வைத்து போராடி வெறுங்கையோடு அமெரிக்காவும் அதற்கு பக்கத்துணையாக வந்த 56 நாடுகளையும் வீழ்த்தியவர்கள் இறைவனின் துணையோடு. நான் தொடக்கத்திலே உள்ள ஒரு வீடியோவில் சொன்னேன், முல்லா உமர் அவர்களிடம் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் இருந்து இந்த யுத்தத்தின் தொடக்கத்தில் 2001 ஒரு பேட்டி, அமெரிக்காவை எதிர்த்து நிற்பது சரியாகுமா என்ற கேள்வி, அமெரிக்கா ஒரு சூப்பர் பவர் ஆயிட்டே என்ற கேள்வி, ஒன்லி சூப்பர் பவர். அவர் சொன்னார், அமெரிக்கா சூப்பர் பவர் தான், ஆனால் நாங்கள் நம்பி நிற்கின்ற அல்லாஹ் அதை விட பெரிய சூப்பர் பவர் என்று சொன்னார். அந்த அல்லாஹ்வின் உதவியோடு வெற்றி பெற்றவர்கள் அல்லாஹ் மக்களுக்கு கொடுத்த அந்த உரிமைகளை இல்லை என்று சொல்ல மாட்டார்கள்.
இமாம் கொமேனி அவர்கள் 1979 ஈரானில் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் முதல் முதலில் அவர் செய்தது எல்லா பெண்கள் கல்லூரிகளையும் எல்லா கல்லூரிகளையும் கல்விக்கூடங்களையும் மூடினார். ஏனென்று சொன்னால் அங்கே பல ஆண்டுகளாக மேலே நாட்டு கல்வி திட்டங்கள் வைக்கப்பட்டு மக்கள் இஸ்லாத்துக்கு எதிராகவும் மேலே நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்களாகவும் மேலே நாட்டு சிந்தனையிலே வளர்பவர்களாகவும் இருந்தார்கள். அத்தனை சிலபஸையும் மாற்றிட்டு அப்புறம் ஸ்கூலையும் காலேஜும் ஆரம்பித்தார். இன்னைக்கு ஈரானுடைய படையில் அவர்களுடைய மிஷின்களை இயக்கிற ரூம் அடிக்கடி நீங்கள் பார்த்துருப்ப, இஸ்ரேலோட போராடும் போது பெண்கள் நிறையவே பணியாற்றுகிறார்கள். அது மட்டும் இல்லை, கோர்பச்சாவ் கம்யூனிசத்திலிருந்து வெளியே போகிறேன் என்று ஒரு முடிவை எடுத்த நேரத்தில் அவருக்கு ஒரு கடிதத்தை எழுதின இமாம் கொமேனி அவர்கள், உங்களுடைய பிரச்சனை நீங்கள் இறைவனை ஏற்றுக்கொண்டே இருப்பதால் அதை விட்டுவிட்டு இறைவனை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று விளக்கமான ஒரு கடிதத்தை எழுதி இஸ்லாத்தை அவருக்கு அறிமுகப்படுத்தி, கம்யூனிசத்திலிருந்து வெளியேறுகிற நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று விளக்கமாக ஒரு கடிதத்தை எழுதி 7 பேர் கொண்ட ஒரு குழுவின் மேல் அனுப்பி வைத்தார். அதில் ஒரு பெண்ணையும் அனுப்பி வைத்தார். என்னென்னு சொன்னால், நீங்கள் எல்லாமே ஆம்பளை தானே வந்திருக்கோம், பொம்பளை வரலையேன்னு சொல்லுவாங்க. ஆக இன்னைக்கு உலகத்தரத்தில் நிறைய அடுக்கடுக்காக பல சாதனைகளை நடத்தி கொண்டு இருப்பவர்கள் முஸ்லிம் பெண்கள். ஈராக்கிலே அமெரிக்கா புகுந்து 10 வருஷமாக இருந்த காலகட்டத்தில் 150க்கு மேற்பட்ட பெண் விஞ்ஞானிகளை கொலை செய்தது. அதாவது கவுண்டமாவ சிறையை போல அபுகிரைப் என்ற ஒரு சிறையை உருவாக்கி அவர்களுடைய சருமங்களிலே தோல் வியாதி வரக்கூடிய இன்ஜெக்ஷனை போட்டு அவங்க குழந்தைகளை கொண்டு பக்கத்தில் விட்டு கெட்டி தழுவுன்னு சொன்னது உண்டு. ஏன்னா கெட்டி தழுவினோடனே அந்த குழந்தைக்கு வந்துடும். தன்னுடைய குழந்தைகளை பார்த்து அந்த தாய்மார்கள் கதறினார்கள், கிட்டே வராதே என்று. ஆந்திரா நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதையெல்லாம் முஸ்லிம் உலகத்தின் மீது பழிய போட்டார்கள். கடைசியில் சில பெண்கள் தயாரித்த இளைஞர்களை கொண்டே அமெரிக்காவை வெளியேற்றினார்கள். ஈராக் உடைய வரலாறு இது. இதையெல்லாம் மறந்துவிட முடியாது. இப்பொழுதும் எனக்கு தெரிஞ்சு தாலிபான்கள் முதல் முதலில் ஹமாஸுக்கு ஆதரவு கொடுத்தார்கள். அமெரிக்காவை விட்டு சென்ற ஆயுதங்களில் பலவற்றை ஹமாஸுக்கு அனுப்பி கொடுத்தார்கள். அதற்கு 7 பேர் கொண்ட ஒரு பெண்கள் குழுதான் அங்கே சென்று அவர்கள்ட்ட ஒரு கேள்வியை கேட்டது, பாலஸ்தீன மக்களுக்கு நாம் ஒன்றும் செய்ய வேண்டாமா, பார்த்து கொண்டு இருக்க முடியுமா என்று. உடனேயே அவர்களுடைய தலைவர் பதில் சொன்னார், நீங்கள் கேட்டுவிட்டீர்கள் அல்லவா, இனிமேல் பார்த்து கொண்டே இருக்க மாட்டோம் என்று களத்தில் இறங்கினார்கள். ஒரு 733 நாள் காணொலியை நான் 738வது நாள் இன்று போட்டுக்கொண்டிருக்கிறேன். இடையிடையே தாலிபான்களுடைய உதவியை பற்றியும் பேசியிருக்கிறோம். இப்பொழுது தாலிபான்கள் இந்தியாவோடு ஒரு நல்ல உறவுக்காக வந்திருக்கிறார்கள். அந்த உறவை நன்றாக போட்டி இருக்கிறது இந்தியாவிலே இருக்கின்ற வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். காங்கிரஸ் காலத்திலே டிப்ளமேட். இவங்க கையில போய் இப்போ இவங்க கூப்பிட்டாங்க போனாரு, ஒரு திறமைசாலியை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்போ ரஷ்யாவுக்கு பிறகு அடுத்தால டெக்னிக்கல் மிஷன் என்ற அடிப்படையில் ஒரு தூதரகத்தை இந்தியா தான் ஓப்பன் பண்ண போகுது. வரலாற்றில் இந்தியா மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்தாலும் பிடிக்கும். இப்போ இன்னைக்கு ஹிந்து தாலிபான் டாக்கிங் டு தாலிபான் ஒரு எடிட்டோரியல் எழுதியிருக்கிறார்கள். India must be wary of terror groups even if they are in power என்றெல்லாம் ஒரு அச்சத்தை பீதியை கிளப்பக்கூடிய ஒரு இதை எழுதியிருந்தாலும் அதன் ஓட்டத்திலே சொல்லுகிறார்கள், இப்பொழுது தாலிபான்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சக்தி ரஷ்யாவின் தலைமையிலே கூடிய 9 நாடுகள் அதன் பக்கத்தில் இருக்கிறது. அந்த 9 நாடுகளுமே நமக்கு வேண்டிய நாடுகள், அதனால் நீங்கள் உறவு வைத்துக் கொள்வது சிறந்தது. இப்படி தாலிபானுக்கு கூட இடையில ரஷ்யாவில் ஒரு கூட்டம் போட்டு இந்த பாக்ராம் ஏர்பேஸை வந்து அமெரிக்கா கை வைத்தால் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம் என்று ரஷ்யா, சைனா உட்பட 9 நாடுகள், ஈரானும் உண்டு, இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு அறிக்கை விட்டார்கள். அதை சொல்லாமல் சொல்லுகிறது, ரீஜனல் பிளேயர்ஸில் இப்போ ஆப்கானிஸ்தான் வட்டாரத்தில் அதிக, அதாவது இந்த குளோபல் சவுத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நாடாக ஆப்கானிஸ்தான் இருப்பதால் நாம் அவர்களோடு நல்ல உறவுகளை வைத்துக் கொள்வது சரிதான் என்று அதை முடிக்கிறது. ஆக இங்கே இருக்கின்ற சங்கிகளினுடைய பயம் அகற்றப்பட்டு எப்படி ஒரு பெரிய வல்லரசையும் அதற்கு பக்கத்துணையாக வந்த 51 நாடுகளையும் இந்த போராளிகள் அவங்க போகிற இடத்துல பார்த்தீங்களா, அவங்க ட்ரெஸ்ஸு அது இது எதையுமே மாற்றுறதில்லை. அந்த இறையச்சத்தை, அந்த இறைவனை நம்ப கற்றுக்கொண்டால் இங்கேயும் பிரச்சனை இல்லாமல் போகும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். இதோடு ஆப்கானிஸ்தானிலே இன்று ஒரு அறிக்கை அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. பாக்ராம் ஏர்பேஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தளத்தை, விமான தளத்தை பிடிப்பதற்கு அமெரிக்கா உள்ளே வரும் என்று சொன்னால் ஒரு அமெரிக்கனை கூட நாங்கள் வெளியே விடமாட்டோம். ஆகஸ்ட் 15 2021 நீங்கள் கெஞ்சி கேட்டதுக்கு இணங்க, காலை பிடித்து கெஞ்சி கேட்டது அப்படிதான் சொல்லணும், கேட்டதுக்கு இணங்க இங்கே இருந்த எஞ்சிய அமெரிக்க படைகளை நாங்கள் உங்களுக்கு அனுப்பி தந்தோம். இனி அதை எதிர்பார்க்காதீர்கள். இந்த நிகழ்வு 1917 பிரிட்டன் மூணாவது தடையாக ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமித்தது. அப்பொழுது அங்கே இருந்த போராளிகள், இன்னைக்கு தான் நீங்கள் தாலிபானே, அதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் ரஷ்யா போச்சு தோத்தது, அதுக்கு முன்னாடி வல்லரசுகள் அங்கே வந்துதான் சமாதியை கட்டி கொண்டன. அதற்கு முன்னாடி வந்த ஆங்கில பேரரசு 1917 வாங்கி அடி, மூணாவது தடவையான ஆக்கிரமிப்பு ஆப்கானிஸ்தானில். அதில் ஒருவரையும் உயிரோடு விடவில்லை அவர்கள். அவர்களுடைய முடிவு என்னவாக இருந்தது என்று சொல்லி சும்மா வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு தனே உயிரோடே விடக்கூடாது என்று அந்த முடிவை எடுத்தார்கள். அதன் பிறகு ஆங்கில நாடு அமெரிக்காவுக்கு பின்னாடி நிற்குமே தவிர அது முந்தி கொண்டு வருவதில்லை. அதே போல அமெரிக்கா இப்பொழுது பல பாடங்களை கற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்பது இராணுவ நோக்கர்களுடைய பகுதி. ஹூத்திஸ் இப்போது இஸ்ரேலை மிரட்டிட்டு இருக்கு, ஏய் நாங்கள் கண்காணிச்சுட்டு இருக்கோம் போர் நிறுத்தத்தை, நீ ஒழுங்கா போர் நிறுத்தத்தை இது பண்ணலைன்னா நாங்கள் தாக்குவோம். ஹூத்திஸை அமெரிக்காவால் என்ன செய்ய முடிந்தது? ஈரான் கடைசியில் ஒரு அடி உன்னுடைய தோஹா இதில் அடித்த உடனே ஈரான்கிட்டையும் சரண்டர் ஆன. இப்போ எழுதப்படாத ரெண்டு போர் நிறுத்தம் போர் நிறுத்தத்தால் அமெரிக்கா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்று ஹூத்திஸோடு, ஒன்று ஈரானோடு. இதையும் சொல்லி இன்னும் போய் வாலாட்டாதே, இஸ்லாத்தை முன்வைத்து போராடுபவர்கள் உனக்கு தந்த பாடம் மிகவும் பெரிது, அதில் கற்றுக்கொள் என்று எல்லோரும் எழுதுகிறார்கள். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாழ்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.